அனைவருக்கும் வணக்கம். டாக்டர் ஏபிஜே பாலட்சணம் அப்படியே அமைதியாக பாரு, பார்த்தா போதும்னா தள்ளி வந்து போட்டு இதை பார்ப்போம். டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் சாரோட கோட் தான். டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் சார் அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு நம்ம நிறையவே பார்த்துருக்கோம். நிறைய என்னோட வீடியோஸில் நான் அவரை பற்றி சொல்லியிருக்கேன். என்னோட இன்ஸ்பிரேஷன் சார் தான். சாதாரண ஒரு ஏழை குடும்பத்தில் அப்பா அம்மா படிக்காதவங்க, ஒரு கிராமம், படிக்கிறதுக்கு கூட வசதி இல்லை, பெரிய குடும்பம் அப்படின்றதெல்லாம் எதுவுமே இல்லை. ஒரு சாதாரண ஒரு வறுமையில் ஏழை குடும்பத்தில் பிறந்த ஒருத்தர் இன்னைக்கு இந்தியாவினுடைய குடியரசுத் தலைவராக உயர்ந்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு நாம் பார்க்குற போர்கள், ஒரு நாட்டுக்கும் நாட்டுக்கும் போர் நடக்குது, ஒரு அறிவியல் விஞ்ஞானம் வளரணும், நம்மளை நாமளே பாதுகாக்கணும் அப்படின்னு ஒரு சுச்சுவேஷன் வரும்போது டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் சாரை பற்றி நினைக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. உழைக்கிறவங்க, படிக்கிறவங்க, கஷ்டப்படுறவங்க, வாழ்க்கையில் முன்னேறணும்னு நினைக்கிறவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனாக தன்னம்பிக்கை மனிதராக விளங்குபவர் தான் டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் சார். அவரை பற்றின 4 முக்கியமான ஒரு கோட்ஸ் தான் நான் என் பாப்பாவுக்கு சொல்லிக் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன். சரி, லக்ஷணாக்கு சொல்லிக் கொடுக்கும்போது நம்ம அப்படியே ஒரு வீடியோவாக எடுத்து நிச்சயமாக எல்லாருக்குமே நம்ம இதை ஷேர் பண்ணோம்னா பிடிக்கிறவங்க பார்க்கட்டும், அவங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு தன்னம்பிக்கை வரும் அப்படின்றதுக்காக தான். லக்ஷணா எங்கள் பாரு, டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் சாரோட 4 கோட் சார் என்னென்ன சொல்லி கொடுத்துருக்காரு அப்படின்றத பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வாழ்க்கையில் 4 முக்கியமான விஷயங்கள் என்றைக்குமே நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும். அந்த ஃபாலோ பண்ணுற 4 முக்கியமான விஷயங்கள் என்னென்னன்றதை பார்க்கலாம். Having great aim in life.
Having great aim in life.
Having great aim in life, உயர்ந்த லட்சியம்.
உயர்ந்த லட்சியம்.
வாழ்க்கையில் லட்சியம் அப்படின்றது நிச்சயமாக வேணும் எல்லாருக்குமே. நம்ம பிறந்தோம், வாழ்ந்தோம், இந்த உலகத்தை விட்டு போகணும்னு என்றைக்குமே இருக்கக்கூடாது. எவ்வளோ கஷ்டங்கள், போராட்டங்கள் நம்ம வாழ்க்கையில் வந்தாலும் என்ன இருக்கணும், நம்மளுக்கு லட்சியம் இருக்கணும், எய்ம் கண்டிப்பாக நம்மளுக்கு இருக்கணும் அப்படின்றது தான். நம்பர் 2 என்னன்னா, continuously acquire knowledge. Continuously acquire knowledge. Continuously acquire knowledge அப்படின்னா என்ன அர்த்தம்னா, தொடர்ந்து நம்ம லட்சியத்துக்காக நம்ம உழைக்கும் போது அதுக்கான நிறைய விஷயங்களை நம்ம படிக்கணும், தேடி கண்டுபிடிக்கணும். அந்த நம்மளே நம்ம என்ஹான்ஸ் பண்ணிக்கணும். என்ஹான்ஸ் பண்ணிக்கணும்னா அப்கிரேடேஷன், ஒரு ஸ்டெப்லேருந்து இன்னொரு ஸ்டெப்புக்கு நம்மளே நாம் முயற்சி பண்ணி நம்மளுடைய எய்ம், லட்சியத்தை அடையிறதுக்கு நாம் நம்மளையே நாம் உயர்த்திக்கணும் அப்படின்றது தான் having great aim in life number 1. Continuously acquire knowledge number 2. Third point என்னது? Hard work Hard work, hard work, hard work, hard work, hard work.
Hard work,
Hard ஒர்க்னா என்னது? உழைப்பு. என்னது? உழைப்பு, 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 உழைப்பு. இந்த உழைப்புக்கு ஒரு சப்ஸ்டிடியூஷன் அப்படின்றது எதுவுமே கிடையாது. நீங்க உழைச்சு முன்னேறணும் அப்படின்றதுக்காக தான் உழைப்பு, உழைப்பு, உழைப்பை 3 தடவை இல்லை, நம்ம கோடி தடவை கூட மனசுலேயே நினச்சிட்டு நம்ம உழைச்சிட்டே இருக்கணும். இந்த நிமிஷம் உங்களுக்கு அதுக்கான ஒரு பலன் கிடைக்காம இருக்கலாம், ஆனால் என்றைக்குமே கிடைக்காது அப்படின்றது கிடையவே கிடையாது. என்னைக்கா இருந்தாலும் உங்களுடைய உழைப்புக்கும் உங்களுடைய வியர்வைக்கு நிச்சயமா அதுக்கான பலன் உண்டு. நான் சொல்லலை, டாக்டர் APJ Abdul Kalam சாரோட தேர்ட் பாயிண்ட். ஃபோர்த் என்னது? பெர்சிவியரன்ஸ்.
perseverance,
perseverance சத்தமா சொல்லு. பெர்சிவியரன்ஸ்.
perseverance, விடாமுயற்சி.
பெர்சிவியரன்ஸ்னா என்னது? விடாமுயற்சி. விடாமுயற்சி. பெர்சிவியரன்ஸ் அப்படின்றது என்னன்னா பெர்சிவியரன்ஸ், ஆமா, விடாமுயற்சி.
Perseverance, விடாமுயற்சி.
விடாமுயற்சினா என்னன்னா, நாம ஒரு தடவை முயற்சி பண்ணுவோம், தோத்து போயிடுவோம். ஏன்னா நிறைய ஏமாற்றம், பிரச்சனை, அவமானம், அசிங்கம், நம்மளோட அதை தொடர்ந்து நம்ம முயற்சி பண்ணாத அளவுக்கு பல கஷ்டம் நம்ம வாழ்க்கையில வரலாம். ஆனா நிச்சயமா வரும். ஆனா அதை நம்ம என்ன பண்ணணும்னா தொடர்ந்து அதை முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். முயற்சி பண்றதை மட்டும் எப்பேற்பட்ட சூழ்நிலையா இருந்தாலும் கைவிடக்கூடாது. அதுக்கு பேர் தான் விடாமுயற்சி. விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் பெர்சிவியரன்ஸ்ன்றது விடாமுயற்சி. டாக்டர் APJ Abdul Kalam சாரோட ஃபோர்த் பாயிண்ட் இந்த நம்ம பார்க்க போகிறது. Any problem will come, any problem will come in your dream, any problem will come in your dream, but problem will not become your captain. You have to become a captain of your problem. Defeat the problem and succeed. சொல்லு லக்ஷனா, any problem will come in your dream, in your dream or life, என்ன வேணா எழுதலாம்.
Any problem
In your dream, but in your dream, but problem will not become our captain.
but problem will not become our captain.
We have to become a captain of the problem, defeat the problem, succeed.
We have to become a captain of the problem, defeat the problem, succeed.
கஷ்டங்கள் நிச்சயமா வரும் வாழ்க்கையில. ஆனா வச்சுக்கோ, படி அதை உட்காந்து. கஷ்டங்கள் நிச்சயமா நம்ம வாழ்க்கையில வரும். ஆனா அந்த கஷ்டங்களை நாம தன்னம்பிக்கையோட முயற்சி பண்ணி அதை நம்ம தோக்கடிச்சு நாம வெற்றி பெறணும் அப்படின்றது தான். Any problem will come in your dream. எந்த ப்ராப்ளம் வேணா உங்களுடைய கனவுகள்ல நிச்சயமா வரும். ஆனா the problem will not become your captain. உங்களுடைய ப்ராப்ளம், ஒரு கடல்ல ஒரு கப்பல் போயிட்டு இருக்கு அப்படின்னா கேப்டன் தான் முடிவு பண்ணணும் எந்த பக்கம் போகணும், எந்த வழியில போகணும், எந்த நம்ம நெக்ஸ்ட் கமாண்ட் பண்ணோம்னா எல்லாருமே அதுக்கு ஒபே பண்ணி நம்ம பத்திரமா அடுத்த கரைக்கோ நம்ம போகிற ஒரு டெஸ்டினேஷன் இடத்துக்கோ போய் சேர முடியுன்றது. அப்போது கேப்டன் தான் டிசைட் பண்ணுறவர். அதே மாதிரி தான் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தான் கேப்டன். எந்த ப்ராப்ளம் வந்தாலும் அந்த ப்ராப்ளத்தை பார்த்து கஷ்டத்தை பார்த்து பயந்து நீங்கள் ஓடி ஒளியாமல் நீங்கள் ஒரு கேப்டனாக இருந்து அந்த ப்ராப்ளத்தை நீங்கள் தோற்கடிச்சு நீங்கள் அதுலேருந்து வெற்றி பெறணும் அப்படின்றது தான். புரிஞ்சுதா லக்ஷ்ணா உனக்கு நான் சொல்கிறது? கிட்ட வந்து உட்காருவான். ஸோ 4 விஷயங்கள் நிச்சயமாக இருக்குது வாழ்க்கையில். Having great aim in life, continuously acquire the knowledge,
Having continuously acquire the knowledge.
hard work, hard work, hard work, கிட்ட வா, perseverance, உயர்ந்த லட்சியம், தொடர்ந்து அறிவை தேடு, விடாமுயற்சி, உழைப்பு, உழைப்பு, உழைப்பு.
Hard work, hard work, hard work. Perseverance. உயர்ந்த லட்சியம். தொடர்ந்த அறிவை தேடு. விடாமுயற்சி. உழைப்பு, உழைப்பு, உழைப்பு.
எந்த ப்ராப்ளம் வந்தாலும் அதுக்காக நீங்கள் கஷ்டப்படாமல் அப்துல்கலாம் சார் சொன்ன இந்த 4 லைன்ஸை வரிகளை நீங்கள் தொடர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில் டே அண்ட் நைட் நீங்கள் நினச்சிக்கிட்டே இருங்க. நிச்சயமாக உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை கிடைக்கும். எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் நீங்கள் அதுலேருந்து ஓவர் கம் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். நிச்சயமாக அதுலேருந்து ஓவர் கம் பண்ணி தாண்டி வர்றது மட்டும் இல்லை, நீங்கள் அதுலேருந்து ஜெயிக்கலாம். காட் Lakshana. Thank you friends, thank you so much. Thank you சொல்லிடு.
Thank you so much.
அவ்வளோதான்.